Welcome to Vibe with Aadhu. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது bun dosai. பாருங்கள், இந்த தோசை செய்கிறதுக்கு உளுந்தே தேவையில்லை. இந்த தோசை ரொம்ப சாஃப்டாக பன்னு மாதிரி இருக்கும். இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் பச்சரிசி, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இதை சேர்த்து கழுவி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இந்த அரிசியை நான் கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வைப்போம். தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கழுவிட்டு வந்துட்ட அரிசியை இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம் அரிசியை. இதுக்கு உளுந்து கிடையாது. உளுந்து இல்லாத அவ்வளோ சாஃப்டான தோசை பண்ண போகிறோம். இதை ஊற வச்சிடலாம். 4 மணி நேரம் ஊறட்டும். எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அரிசியை ஊற வச்சுருந்தோம். ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ இதை அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் அவல் ஒரு டம்ளர் எடுத்துருக்கலாம். பாருங்க, ஒரு டம்ளர் அவல் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு டம்ளர் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவலையும் தேங்காயும் அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றாத பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றி அரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். அவலையும் தேங்காயும் நல்லா இப்படி பொடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் இந்த அரிசியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசி இதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியை கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். திக்காக கெட்டியாக அரைக்கணும். பாருங்க, இது 2 தடவையாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். இது 8 மணி நேரம் புளிக்கணும். உப்பு போட்டு பாருங்கள், மாவு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாவு கெட்டியாக தான் இருக்கணும். இதை நல்லா நம்ம 8 மணி நேரம் உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு புளிக்க வச்சிடலாம். பாருங்க, மாவு 8 மணி நேரம் ஆச்சு. மாவு பாருங்க, உளுந்தே போடலை, எப்படி பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, அப்படியே நல்லா உளுந்து போட்ட மாதிரி மாவு பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை கலக்கி விட்டுறலாம். இதுக்கு கொஞ்சம் மாவு திக்காக தான் இருக்கணும். வேணும்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு கெட்டியாக தான் இருக்கணும். இன்னும் லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
பாருங்க, கலந்து விட்டுட்டோம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வாணலி வச்சு வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்குது. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட்டின கருவேப்பிலை. இப்போ தாளிப்பை மாவில் கொட்டிக்கலாம். தாளிப்பை மாவில் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். bun dosai செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசையை வாணலியில தான் போடணும். நல்லா ஊத்தப்பம் மாதிரி கெட்டியாக போட்டால் தான் பன் மாதிரி உப்பி வரும். அதுக்காக ஒரு வாணலி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். இப்போ மாவு போட்டுக்கலாம். ஒரு 1.25 கரண்டி போட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லிம்ல வச்சிருங்க, நிதானமாக வேகட்டும். கொஞ்சம் மேலேயும் எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஸ்லிம்லேயே 5 நிமிஷம் வேக வைக்கிறேன். இப்போ மாவை மூடி வைக்கிறேன். பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு. திருப்பி போடலாம். பாருங்க, பன்னு மாதிரி எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கமும் வேகட்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடலாம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி முறுமுறுப்புன்னு வேகட்டும். உள்ள சாஃப்டா இருக்கும், வெளியே பார்த்தீங்களா உளுந்தே போடாத பண்ணியிருக்கோம் தோசை. நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ திருப்பி போட்டு பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம் இந்த தோசையை. பாருங்க, சுட சுட bun dosai ரெடி. இதுக்கு எது வேணால் தொட்டுக்க செஞ்சுக்கலாம். நான் தக்காளி தொக்கும் சாம்பாரும் வச்சுருக்கேன். சாப்பிட சூப்பராக இருக்கும். உளுந்தே போடாத நல்ல ஸ்பான்சியான தோசை. பாருங்க எப்படி ப்ரெஸ் ஆகுது பார்த்தீங்களா? ஸ்பான்சியான தோசை. இது நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.